இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் பதினொன்று. சுரேனுக்கு அடுத்து வந்த இரண்டு நாட்களுமே சொர்க்கம் என்று சொன்னால் அது மிகையல்ல. பகலில் மனைவியை மையலாய் பார்த்தபடி வீட்டிலேயே மெட்டுக்கள் அமைப்பதும் இரவில் அவளுடன் மஞ்சத்தில் மயங்கி கிடப்பதும் என்று சுரேனின் ஒவ்வொரு நிமிடங்களுக்கு தேனாய் இனித்தது. திருச்சி செல்ல தேவையான பொருட்களை நந்தினி எடுத்து வைக்க சுரேன் அவசர வேலை என்று வெளியே சென்று விட்டான். நந்தினியின் அன்னை நொடிக்கு ஒருமுறை அவளை அழைத்து நன்றாக இருக்கிறாளா, கண்டிப்பாக வந்துவிடுவாளா என்று கேட்டபடி இருக்க நந்தினிக்கு அவரின் பதற்றம் கண்டு புன்னகை அரும்பியது. மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது என்று அவர் விசாரிக்க அவளுக்கு மேலும் புன்னகை விரிந்தது. கிளம்பும் நேரத்துக்கு சரியாக வந்த சுரேன் அவளையும் அழைத்துக் கொண்டு காரில் திருச்சி நோக்கி சென்றான். இரவு நேர பயணம் என்பதால் சரக்கு லாரிகள், மொஃபசல் பஸ்கள், டிராவல்ஸ் பஸ்கள் என்று பெரிய ரக வாகனங்கள் நான்கு வழிச்சாலை எங்கும் நிறைந்திருக்க அதன் இடையே புகுந்து புகுந்து காரில் நந்தினிக்கு விளையாட்டு காட்டினான் சுரேன். ஏங்க வயசுதான் ஆகுது, ஆனா இன்னும் காலேஜ் பையன் மாதிரி சந்தில புகுந்து போறீங்க என்ற பயத்தில் அவன் தோளில் அடித்து விட்டாள். அவன் மௌனமாக வண்டியை மெதுவாக ஓட்ட அதன் பின்தான் அவனிடம் தான் சொன்ன வார்த்தைகளை உணர்ந்தாள். அவனை எப்படி சமாதானம் செய்வது என்று தெரியாமல் நந்தினி தவிக்க ஓரமாக காரை நிறுத்திவிட்டு அவள் கைகளை பற்றி கொண்டான். ஏன் திடீர்னு நர்வஸ் ஆன யது? நீ சொன்னது கேட்டு நான் வருத்தப்படுவேனா? இல்ல உன்னை தப்பா எடுத்துப்பேனா? இதே ரோட்ல எவ்வளவு தடவை கொடைக்கானல் போக டிரைவ் பண்ணிருக்கேன் தெரியுமா? தேக்கடி போக கூட தனியா கார்ல பல நாள் போயிருக்கேன். அப்பெல்லாம் வண்டி ஓட்டுற மெஷின் மாதிரி பாட்டு மட்டும் கேட்டுட்டு அப்படியே போவேன். நமக்கே வயசாயிடுச்சு, என்ன என்ஜாய்மெண்ட்னு நானே பல நேரம் என்ன தனிமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ வந்த பின்னாடி, அதுவும் நமக்குள்ள புரிதல் வந்த பின்னாடி நான் என் வயசை மறந்துட்டேன் பேபி. உண்மைதான், ஏதோ இத்தனை வருஷமா அனுபவிக்காத எல்லா சந்தோஷத்தையும் மொத்தமா உன்னோட சேர்ந்து அனுபவிக்க ஆசைப்படுறேன். நீ சொன்னதை நான் தப்பா எடுக்கல, நீ நீயா வேறு. எனக்காக யோசிச்சு யோசிச்சு பேசினா எது நந்தினி தொலைஞ்சு போயிடுவா. எனக்கு ஏ எது எப்பவும் வேணும் என்று அவள் வலக்கரத்தை பற்றி முத்தமிட்டான். நந்தினிக்கு மனம் நிறைந்து போனது. அவளை ராசி இல்லாதவள் என்றும் அவளாக இருக்கக்கூடாது என்றும் சொல்லியே கேட்டவளுக்கு நீ நீயாக இரு என்ற வார்த்தைகள் அமுதம் போல இருந்தது. சுரேனை கணவனாக அடைய பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று நினைத்தாள்.
இரவு பயணம் தொடர அதிகாலை நாலு மணிக்கு நந்தினி வீட்டை அடைந்தனர். திருமண மண்டபத்தில் நடந்ததால் சுரேந்தர் அவர்கள் வீட்டை முதல் முறை பார்த்தார். அதுவும் இருளில். ஆனால் அவர்கள் வண்டியிலிருந்து இறங்கியதும் உடனே வாசலில் எரிந்த பல டியூப்லைட்டுகள், வீட்டின் மீது வண்ண வண்ண சீரியல் விளக்குகள் என்று வினோத் ஏற்பாடு செய்த அனைத்தையும் கண்டு சுரேன் ஆச்சரியம் கொண்டான். அவனை அருகே அழைத்து, ஹே, என்ன வினோத் இதெல்லாம் என்று தோளில் கை போட வினோத்துக்கு பறப்பது போல ஆனது. நந்தினி வீட்டில் அவள் மட்டும் சுரேனின் ரசிகை இல்லை, குடும்பமே சுரேனின் ரசிகர்கள்தான். அப்படி இருக்க தான் விரும்பும் இசையமைப்பாளர் தன் தோளில் கை போடுவது ஒரு ரசிகனுக்கு என்ன மனநிலையை கொடுக்குமோ அதைத்தான் வினோத் அனுபவித்துக் கொண்டிருந்தான். சார், உங்க பாட்டு எல்லாமே எனக்கு பிடிக்கும். நீங்க மியூசிக் போட்டாலே அது ஹிட்டு தான் தெரியுமா? அதுவும் யுவராஜா படத்துல ஒரு பாட்டு வருமே, பூவே பூவே உந்தன் புன்னகையில், அதோட மியூசிக் கேட்டு அப்படியே கரைஞ்சு போயிட்டேன் என்று அவன் வாசலில் வைத்து ரசிகனாக சுரேனிடம் பேசிக்கொண்டே போக சுரேன் அதை ஒரு விரிந்த புன்னகையை முகத்தில் தாங்கி கேட்டுக் கொண்டிருந்தான். தர்ஷினி ஒரு படி மேலே சென்று சின்ன ஸ்பீக்கர் செட்டப் செய்து அதில் சுரேனின் இசையை கரோக்கி முறையில் ஒலிக்கவிட சுரேன் நந்தினியை கண்டு சிரித்தான். வீட்டினுள் அவர்களை அழைக்க ஆரத்தியுடன் வந்த சகுந்தலாவும் பாலச்சந்திரனும் இளைய பிள்ளைகள் செய்கையில் எரிச்சலுற்று, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையை உள்ள விடாம என்ன வாசல்ல ரேடியோ போட்டு இம்சை பண்றீங்க என்று ஆரத்தி எடுத்தார். ஐயோ அம்மா, அது அவர் கம்போஸ் பண்ண பாட்டு, அத போய் இம்சன்னு சொல்ற என்று தர்ஷினி அன்னையை வாரிவிட, ஏ நான் எங்கடி பாட்டை இம்சன்னு சொன்னேன், நான் நீங்க பண்ற அலும்பத்தான் இம்சன்னு சொன்னேன் என்று அவரும் மகளை வாரிவிட்டு மருமகனை வரவேற்றார். வெளிச்சத்தில் அந்த இரண்டு மாடி கட்டிடம் வெள்ளை சுண்ணாம்பு பூச்சில் பளிச்சென்று சுரேன் கண்களுக்கு விருந்தானது. வாசலில் திண்ணை, வீட்டினுள் முற்றம், இரண்டாம் மாடியில் முற்றத்தின் மீது கிரில் போட்டு மழையும் வெயிலும் வீட்டினுள் தாண்டவமாடும் அழகிய சூழல். முற்றத்தின் நடுவே சிறிய குளம், அதில் அல்லியும் தாமரையும் மொட்டு விட்டிருக்க பார்ப்பதற்கே ரம்மியமாக இருந்தது. முற்றத்தின் இடது பக்கம் பெரிய ஹால், அதில் நடுநாயகமாக ஒரு ஊஞ்சல். நந்தினி வேகமாக வந்து ஊஞ்சலில் அமர்ந்தவள் கைகளை நீட்டி சுரேனை வாவென்று அழைக்க அவனும் எப்போதும் மனைவி அழைத்தால் செல்வது போல கைகளை விரித்துக் கொண்டு அவள் அருகில் சென்றுவிட்டு பின் சுற்றமுணர்ந்து கைகளை அப்படியே ஊஞ்சல் கம்பியில் பதிக்க அவர்கள் செய்கையை இருவருக்குள்ளும் இருக்கும் புரிதலையும் அந்யோன்யத்தையும் குடும்பத்தினருக்கு விளக்கியது.
பாலச்சந்திரனும் சகுந்தலாவும் கண்களில் இருந்து வழியும் கண்ணீரை துடைக்கவும் தோன்றாமல் மகளின் மகிழ்ச்சி பொங்கும் முகத்தை பார்த்தனர். நந்தினியோ அந்த ஊஞ்சலில் அவளுக்கு சொல்ல இருந்த கதைகளிலே எல்லாம் தன் அருகே கணவனை அமர்த்தி கொண்டு சொன்னாள். அவனும் அமைதியாக அவள் சொல்வதை கேட்டுக் கொண்டிருக்க இருவருக்கும் காஃபி எடுத்து வந்தார் சகுந்தலா. அதை வாங்கி கொண்ட சுரேன், எது காலையில டீ தான் குடிப்பா என்று தன் மாமியாரை பார்த்து சந்தேகமாக கூற வினோத்தும் தர்ஷினியும் சிரித்து விட்டனர். என்னடா சிரிப்பு உங்க ரெண்டு பேருக்கும்? அவர் சரியாதான் சொல்றாரு, நான் காலையில டீ தான் சாப்பிடுவேன், ஈவினிங் தான் காஃபி குடிப்பேன் என்று முறுக்கிக் கொண்டாள் நந்தினி. தன் மகளின் சுவை, அவள் அதை எடுத்துக்கொள்ளும் நேரம் அவரை சுரேன் அறிந்து வைத்திருப்பது சகுந்தலாவுக்கு திருப்தியை தர, அவர் காஃபி குடிக்க மாட்டாருமா என்று நந்தினி அவன் கையில் இருந்த காஃபியை பறித்து அன்னையின் தட்டிலேயே வைக்க எரிச்சலானார். ஆனால் சுரேன் அதை கையில் எடுத்துக்கொண்டு, உங்க அம்மா எனக்கு முத முதல்ல ப்ரிப்பேர் பண்ணது எதுவும் அதை வேண்டான்னு சொல்லக்கூடாது, அடுத்த முறை என்ன வேணுமோ நானே கேட்டு வாங்கிக்கிறேன் என்று அவளுக்கும் வருத்தம் வராமல் மாமியார் மனமும் நோகாமல் பேச தர்ஷினி கை தட்டினாள். வினோத் வேகமாக, நோட்டு பேனா வச்சுக்கணும் போல இருக்கே, பாயிண்டா வந்து குமியுது என்று சுரேனை கேலி செய்ய பெரியவர்கள் அதை அடக்க சுரேன் அதை ரசித்து அவர்களுக்கு சாதகமாக பேசினான். நிமிடங்களில் சுரேன் குடும்பத்தில் ஒருத்தனாக ஒட்டி கொள்ள அவன் ஊஞ்சலில் ஒரு ஓரத்தில் அமர்ந்திருக்க அவன் மேல் சாய்ந்தமர்ந்து காஃபியை பருகியவள் தம்பி தங்கையுடன் ஏதோ பேசியபடி அப்படியே அவன் மடியில் உறங்கி போனாள். டம்ளர்களை வாங்க வந்த சகுந்தலா, ஐயோ என்ன இவ இப்படி தூங்குறா, எழுப்பி விடுங்க என்று சுரேனிடம் சொல்லிக்கொண்டு மகளை எழுப்ப வந்தார். அச்சோ விடுங்க தூங்கட்டும், அவ டயர்டா இருக்கா என்று மனைவிக்காக பேசியவனை தர்ஷினியும் வினோத்தும், வண்டி ஓட்டிட்டு வந்தது நீங்க, டயர்டா இருக்கிறது அவளா என்று கலாய்க்க, வண்டி நான் ஓட்டின உண்மைதான், ஆனா நான் தூங்கிடக்கூடாதுன்னு வழி முழுக்க என்னோட பேசிக்கிட்டே வந்தா. ஹைவே வேற, டிரைவர் பக்கம் இருந்து வண்டி வர்ற ஆங்கிள் பேசஞ்சர் சீட்ல கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கும். நைட் டிரைவ் வேற, ஒரே கண்டெய்னர் லாரிக்கு இடையில வளைஞ்சு நெளிஞ்சு வந்தது அவளுக்கு எப்படி டயர்டா இல்லாம இருக்கும், அதான் அலுப்பா இருக்கிறதுனால அசந்துட்டா, விடு தூங்கட்டும் என்று அவளை சற்று வசதியாக படுக்க வைத்தான். அவளும் அவனது தொடையில் வாகாக தலை வைத்து அவன் இடுப்பை வளைத்து பிடித்து தூங்கினாள். முதலில் பக்கத்து வீட்டு மனிதர்கள், வீட்டில் தோட்டத்தில் வேலை செய்பவர்கள் என்று ஓரிருவர் வர அவர்கள் பார்வைக்கு நந்தினி காட்சி பொருளாக விருப்பமில்லாமல் அவளை அப்படியே தூக்கி கொண்டவன் பக்கத்தில் அதை வாய்ப்பிளந்து பார்த்த தர்ஷினியிடம், ஓய் உங்க அக்கா ரூம் எங்க இருக்கு சொல்லு என்று கேட்க அவளுக்கு பேச்சே வரவில்லை. கையை மட்டும் மாடி நோக்கி காட்டி நின்றாள்.
வினோத் அந்த பக்கமாக குடத்தை எடுத்து போவதை பார்த்து அவனை அவள் அறைக்கு வழிகாட்டச் சொல்லி நந்தினியை அவள் அறையில் உள்ள கட்டிலில் விட்டான். அறையை காட்டும் முன்னே நுழைந்திருந்த வினோத் அக்காவை மாமா படுக்கையில் குழந்தை போல கிடத்துவதைக் கண்டு சிரித்து கொண்டான். அப்போது இந்தர் என்ற தூக்கத்தில் அழைத்து அவன் கரத்தை கன்னத்தில் பதித்து தூக்கத்தை தொடர்ந்த தமக்கையைக் கண்டு அவனுக்கு கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. மறைக்காமல் அதனை வெளிப்படுத்தி ஆசை தீர தன் தமக்கை கணவனுடன் மகிழ்ந்திருப்பதை புரிந்த நிம்மதியை கண்ணீரை தனது வேட்டியில் துடைத்தான். அவன் கண்ணீரை கவனித்த சுரேன் மெல்ல நந்தினியிடமிருந்து அவன் கரத்தை விடுவித்துக் கொண்டு வினோத்தின் தோளில் கை போட்டு அவனை மொட்டை மாடிக்கு இழுத்துச் சென்றான். என்னாச்சு, ஏன் இந்த அழுக வினோத் என்று அவன் அக்கறையோடு வினவ, அக்கா இல்ல நந்து எனக்கு ரொம்ப பெட்டு. அவளுக்கு முதல்ல கல்யாணம் பேசும்போது நான் டென்த்து படிச்சுட்டு இருந்தேன். அவ கல்யாணம் வேண்டான்னு அவ்வளோ அழுதா. நானும் எங்க ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் கிட்ட சொல்லி கல்யாணத்தை நிறுத்த கேட்டா அவர் உங்க அக்காவுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, உங்க அப்பா அவளுக்கு கல்யாணம் பண்ணா சட்டப்படி தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா இவளுக்கு பிடிக்கல. என்ன நேரமோ அந்த கல்யாணம் நின்னு போனது இல்லாம அவளை ராசி இல்லாதவன் முத்திரை வாங்கி கொடுத்துருச்சு. அவளும் அவ முன்னேற்றத்தை மட்டுமே பார்த்தா. அடுத்ததும் அதே கதை தான். ஆனா அவளுக்கு கல்யாணத்துக்கு மேல இருந்த நம்பிக்கையும் மனுஷங்க மேல இருந்த பிரியமும் குறைஞ்சு போச்சு. உங்க வீட்டு சம்பந்தம் வந்தப்போ அவளுக்கு கல்யாணம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே அலர்ஜி மாதிரி இருந்தா. அதெல்லாம் நடந்து இன்னும் இருபது நாள் கூட முடியல. ஆனா இன்னைக்கு உங்க கூட அவ இவ்ளோ சந்தோஷமா உரிமையா அன்பா இருக்கானா கண்டிப்பா அதுக்கு நீங்க தான் காரணம். அவளை என்னவோ செஞ்சு உங்க பக்கம் விழ வச்சுட்டீங்க என்று கண்ணீரோடு சொன்னவன் சுரேனை அணைத்து கொண்டான். அந்த அணைப்பில் என் தமக்கையின் அன்புக்கு பாத்திரமானவன் என்ற பிரியமும் அதற்கு தகுதியானவன் என்ற மரியாதையும் இருந்தது. இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.